Welcome to my channel. இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். இந்த ரெசிபியை செய்கிறது ரொம்பவும் ஈஸிங்க. அந்த மாதிரியான ரெசிபி தான் இன்றைக்கி செய்ய போகிறேன். அதுவும் இந்த மாதிரி அரிசியில் இந்த சர்க்கரை பொங்கல் செய்தால் எப்படி இருக்கும்ன்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த கருப்பு கவுனியை அரிசியை வச்சு தாங்க இன்றைக்கி சர்க்கரை பொங்கல் செய்ய போகிறேன். இந்த கருப்பு கவுனி அரிசியை வந்து இன்றைக்கி எல்லாருமே வந்து யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதில் சர்க்கரை பொங்கல் செய்து சாமிக்கு நெய்வேத்தியமாக கூட படைக்கலாம். அந்த மாதிரியான சர்க்கரை பொங்கலை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ஒரு பாத்திரம் எடுத்திருக்கேன். அதில் வந்து ஒரு கப்பு அளவுக்கு கருப்பு கவுனி அரிசி போட்டிருக்கேன். இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. உங்கள்கிட்ட எந்த மாதிரியான அளவு இருந்தாலும் அந்த மாதிரியான அளவை அளந்துக்கோங்க. கப்பு, டம்ளர் உங்கள்கிட்ட எது இருக்கோ அதால் அளந்துக்கோங்க. இப்போ இது நல்லா பிசைஞ்சு இந்த தண்ணியை வந்து இருத்தாச்சுங்க. சுத்தமாக இருத்தாச்சு. இது ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டும். அந்த தண்ணியெல்லாம் கொஞ்சம் உணர்ந்து வந்துடும். இப்போ ஸ்டவ் பற்ற வச்சு ஒரு வாணலில் கொஞ்சம் கொஞ்சமாக இதை சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு கைவிடாமல் கரண்டியை வச்சு நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கலாம். இதுக்கு வந்து இன்னொரு மெத்தடும் இருக்குங்க. இந்த மாதிரி நீங்கள் வறுத்து செய்யாமல் நீங்கள் ஊற வச்சு மிக்சியில் மாற்றி அரைச்சி கூட நீங்கள் செய்யலாம். அந்த மாதிரி செஞ்சிங்கனாலும் உங்களுக்கு வேலையும் ஈஸியாக இருக்கும். இதே டேஸ்ட்டில் தான் இருக்குங்க. இன்னொரு நாளைக்கு அந்த மாதிரி செய்தால் எப்படி இருக்குன்றதை நான் அந்த மெத்தடுலேயுமே உங்களுக்கு வீடியோ போடுறேன். இப்போ ஈரம் வந்து நல்லா வத்திடுச்சிங்க. இப்போ வற்றி அரிசி வந்து நல்லா பொரிய ஆரம்பிச்சிடுச்சு. இதில் பொரிஞ்சாலும் தெரியாது. இப்போ ஒரு 75% நல்லா பொரிஞ்சு வந்திருக்குங்க. இந்த ஸ்டேஜில் ஒரு அரை கப்பு அளவுக்கு பைத்தம்பருப்பு எடுத்து சேர்த்துக்கலாம். ஒரு 2 கிண்டு கிண்டிடுங்க. இப்போ இது இந்த அளவுக்கு வந்தால் போதும். பைத்தம்பருப்பு லைட்டாக கலர் கொடுக்க ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ இதை ஆற வச்சு மிக்சியில் எவ்வளோ நைஸாக முடியுமோ அந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். ஆனால் நைஸாக வராதுங்க, கொஞ்சம் கொர கொரப்பாக தான் வரும். மணல் பதத்துக்கு கொர கொரப்புக்கு எடுத்துக்கோங்க. இப்போ வந்து ஸ்டவ் பற்ற வச்சு ஒரு நான்ஸ்டிக் தவா வச்சுருக்கேன். உங்கள்கிட்ட அடி கனமான பாத்திரம் எது இருந்தாலும் வச்சுக்கோங்க. இதில் வந்து ஒரு கப்பு தண்ணி சேர்க்குறேன். இப்போ ஒரு கப்பு எடுத்த அரிசி, அதுக்கு வந்து ஒரு 3.5 கப்பு அளவுக்கு தண்ணி சேர்க்கலாம். ஏன்னா தண்ணி வந்து இதுக்கு நிறைய இருந்தால் தான் நல்லா வெந்து வருங்க. தாராளமாக தவா, அதாவது வளவலன்னு இருக்கணும் சர்க்கரை பொங்கல் செய்தால். அதனால் வந்து நான் ஒரு 3.5 கப்பு அளவுக்கு சேர்க்குறேன். இப்போ இதில் வந்து பச்சரிசி வந்து நான் காய வச்சு உடச்சி வச்சுருக்கேன். அதை இதில் வந்து சேர்த்து கட்டி இல்லாமல் நல்லா கிண்டி விட்டுக்கலாம். ஏன் பச்சரிசி எடுத்திருக்கேன்னா, இப்போ வெறும் கருப்பு கவுனி அரிசியில் செய்தீங்கன்னா கலர் வந்து ரொம்ப பிளாக்காக தெரியும். ஒரு சிலருக்கு பார்க்குறதுக்கு பிடிக்காது, ஒரு மாதிரி நினைப்பாங்க அந்த கலரை பார்த்த உடனே. அந்த மாதிரியான நபருக்காக தான் நான் வந்து இது கூட இப்போ பச்சரிசி கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். அது ஒரு கப்பு அரிசினா ஒரு கப்பு பச்சரிசி எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து நல்லா கிண்டி விட்டுடலாங்க. நல்லா இந்த மாதிரி அரை வேக்காடு வந்திருக்கு பாருங்கள். இப்போ அரை அரிசி அளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்குங்க. கஞ்சி மாதிரி வந்திருக்கு. இப்போ வந்து அந்த அரிசியும் பருப்பையும் கொர கொரப்பாக அரைச்சிருக்கோம். அதை இதில் சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக கட்டி இல்லாமல் கிண்டி விட்டுருங்க. கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டுங்க. ஸ்டவ் வந்து இப்போ சிம்மில் வச்சுக்கோங்க. நீங்கள் ஃபாஸ்ட்டாக வச்சிங்கன்னா வந்து சீக்கிரம் சுண்டிடும், ஒரு மாதிரி கெட்டி கட்டி ஆகிடும். இப்போ இந்த அளவுக்கு எல்லாமே இருக்கிறதையுமே வந்து நல்லா கொட்டி கிண்டி விட்டுடுங்க. நல்லா மிக்ஸ் ஆகி அது ஒரு கலர்ஸில் வரும் பாருங்கள். இப்போ பாருங்கள், கொஞ்சம் வந்து அந்த பிளாக் கலர் வந்து கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. இப்போ இந்த இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கூழ் செய்தீங்கன்னா எப்படி வருமோ அந்த அளவுக்கு கேழ்வரகு மாவு கலர் பதத்துக்கு வந்திருக்கு பாருங்கள். இப்போ இது நல்லா வந்து கொஞ்சம் வெந்திருக்குங்க. ஒரு முக்கால் பதத்துக்கு நல்லா வெந்திருக்கு. இதுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துக்கோங்க. ஏன்னா இதில் இனிப்பு சேர்க்க போகிறோம். இனிப்பு சேர்த்துதுன்னா கொஞ்சம் இனிப்பு தூக்கி கொடுக்கும். அதுக்காக தான் அந்த சால்ட்டு. இப்போ வந்து ஒரு 1.5 கப்பு அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். இப்போ இது எப்படி இருக்குன்ட்டு கொஞ்சம் மெல்ட் ஆகட்டும்னு இன்னும் ஒரு அரை கப்பு சேர்த்து 2 கப்பு சர்க்கரை நான் வந்து இதுக்கு சேர்க்குறேங்க. இன்னும் நீங்கள் தேவைன்னா இன்னும் கூட ஒரு அரை கப்பு சேர்த்து சுகர் நல்லா சுகர் சாப்பிடுவீங்க, இனிப்பு அதிகமாக இருக்கணும் அப்படின்னா இன்னும் ஒரு அரை கப்பு சேர்த்து நீங்கள் கிண்டி விட்டுக்கோங்க. இப்போ இந்த சர்க்கரைலாம் வந்து மெல்ட் ஆகி வரணுங்க. அந்த அளவுக்கு கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க, அடி பிடிக்கக்கூடாது. இது நான்ஸ்டிக் தவான்றதுனால அடி பிடிக்காது. இப்போ இன்னும் ஒரு அரை கப்பு பால் சேர்க்குறேங்க. நல்லா கெட்டியான பால் வந்து ஒரு கப்பு அளவுக்கு சேர்க்கலாம். கெட்டி பால் உங்கள்கிட்ட பசும்பால் கிடைச்சாலும் சேர்க்கலாம், இல்லை பாக்கெட் பால் இருந்தாலுமே சேர்த்துக்கோங்க. கெட்டி பால் சேர்த்துட்டு இதையும் நல்லா கிண்டி விட்டுருங்க. அந்த மெல்ட் ஆகிட்டு இருக்கிற சர்க்கரை வந்து இந்த பாலோடு சேரும்போது வாசம் சூப்பராக இருக்குங்க. மற்ற சர்க்கரை பொங்கலை விட இந்த மாதிரி செய்து சாப்பிட்டிங்கன்னா இதில் பாலும் சர்க்கரையும் சேர்த்துருக்கிறதுனால டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. இதில் வந்து நாட்டு சர்க்கரையும் சேர்க்கலாம், வெல்லமும் சேர்த்துக்கலாங்க. ஆனால் வந்து நான் சர்க்கரை தான் சேர்த்துருக்கேன். ஏன்னா வெல்லமோ நாட்டு சர்க்கரையோ சேர்த்தா இன்னும் கலர் டார்க்காக வந்துடும். அதுக்காக தான் இப்போ ஒரு மூடியை போட்டு 2 நிமிஷம் சிம்மில் இருக்கட்டும். இப்போ 2 நிமிஷம் கழித்து பாருங்கள், நல்லா வந்து அந்த வெந்து அதுக்குள்ளேயே வந்து அந்த நொய்யெல்லாம் வந்து நல்லா புழுங்கிடுச்சிங்க. அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது. இந்த ஸ்டேஜில் முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பும் நெய்யில் வறுத்து இதோட சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு ஒரு 4 ஏலக்காய் எடுத்து பொடி பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இதோட சேர்த்து தூவி விட்டுடுவோம். இந்த மாதிரி தூவிடுங்க. இப்போ நெய் வந்து உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கலாங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிக்குமோ அந்த அளவுக்கு சேர்க்கலாம். நான் இதில் வேறு எந்த ஆயில் எந்த எண்ணெயுமே நான் சேர்க்கலை. வெறும் நெய் மட்டும்தான் வந்து 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இப்போ இந்த நெய் முந்திரி பருப்பும் நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு கலக்கி விட்டுடலாம். நல்லா கிண்டி விட்டுருங்க, அடி பிடிக்காது. அப்படியே நீங்கள் வந்து பாத்திரத்தில் செஞ்சிங்கனாலும் அடி பிடிக்காத கிண்டி நல்லா விடுங்க. இந்த நெய் வந்து அது கூட மிக்ஸ் ஆகி வந்துடுச்சுங்க, ரெடி ஆகிடுச்சிங்க. இன்றைக்கி கருப்பு கவுனி அரிசியில் சர்க்கரை பொங்கலும் ரெடி ஆகிடுச்சு. இப்போ ஒரு ஆறட்டும் மூடி வச்சுருவோம். ஒரு 5 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
இப்போ 5 நிமிஷம் ஆகிடுச்சிங்க. இப்போ நல்லா வந்து இந்த சக்கரை பொங்கலை ஆறிடுச்சிங்க. இப்போ வந்து பாருங்கள், நம்ம எந்த அளவுக்கு வச்சு மூடணுமோ அதே பதத்துக்கு அதே அளவில் தான் இருக்குது. ரொம்ப கெட்டியாகலை, ரொம்பவும் வளவலன்னு இல்லைங்க. இப்போ நார்மல் பதம் தான் இது. இப்போ எப்போ நீங்கள் எவ்வளோ நேரம் கழித்து சாப்பிட்டாலும் இந்த பதத்தில் தான் இருக்கும் சக்கரை பொங்கல். இந்த மாதிரி சக்கரை பொங்கல் செஞ்சு கொடுத்து பாருங்கள். வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் ரொம்ப பிடிக்குங்க. குழந்தைங்கள்லாம் ரொம்ப விரும்பி இதை சாப்பிடுவாங்க. இதே மாதிரி நீங்கள் எப்போ சக்கரை பொங்கல் செஞ்சாலும் இந்த கருப்பு கவுனி அரிசியில் இந்த மாதிரி சக்கரை பொங்கல் செஞ்சு கொடுத்து பாருங்கள். ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. எவ்வளோ செய்தாலும் வீட்டில் காலி ஆகிடுங்க. இந்த மாதிரி சக்கரை பொங்கலை நீங்களுமே வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய கருத்தை கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துருங்க. என்னோடய சேனலில் நான் கருப்பு கவுனி அரிசியில் கஞ்சி போட்டிருக்கேன், உப்புமாவு போட்டிருக்கேங்க. அதையுமே நீங்கள் போய் சர்ச் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ஹெல்த்தியான ரெசிபியோட அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Bye bye.